வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம். கபாலபுரியில வில்லவன் ராஜநர்த்தகியோட ராஜவதனாவை மீட் பண்றார். அவங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான ராஜவதனா கிட்ட சொல்ல, ராஜவதனா வில்லவனை பார்த்து, வீர தளபதி வில்லவனால கொண்டு வர முடியாத ரத்தினங்களை நம்மோட வெறும் நாட்டியக்காரியால கொண்டு வர முடியுமா? அப்படிப்பட்ட அபாரமான சக்தி இவகிட்ட என்ன இருக்குதுன்னு அங்க நிக்கிற மாயா மோகினிய பார்த்து இளவரசி ரொம்ப அலட்சியமா கேக்குறாங்க. அவங்களுக்கு ஈடா அதே அலட்சியத்தோட மோகினியும் சிரிச்சுட்டு இளவரசிய பார்த்து, அதிகாரம் சாதிக்க முடியாததை கூட என்னோட அழகு ஒன்னாலேயே சாதிக்க முடியும்னு ரொம்ப கர்வமா சொல்றாங்க மோகினி. உடனே ராஜவதனா கொஞ்சம் இகழ்ச்சியா, உன்னோட அழக பத்தி உனக்கு அத்தனை அகங்காரமா? நீ போறது சோழ தேசம், கொண்டு வரப்போறது உறையூர் ரத்தினங்களுங்கிறத மறந்துடாத அப்படின்னு ஞாபகப்படுத்துறாங்க இளவரசி. அவங்களோட வார்த்தைக்கு கொஞ்சமும் சளைக்காம, நான் கண்வள விரிச்சு கைமுத்திரை காட்டினா போதும், உறையூர் என்ன சோழ சிம்மாசனத்தையே என்னோட வசந்த மாளிகைக்கு கொண்டு வந்து விடுவேன்னு சொல்றாங்க. அதுக்கு வில்லவன், அதுதான் எனக்கு தெரியுமே, பரவச நிலையில நீ கொஞ்சம் எதை கேட்டாலும் ஆளும் மன்னர்கள் கூட உன்னோட அந்தப்புறத்துக்கு ஆரத்தி எடுக்க வரமாட்டாங்களா அப்படின்னு மோகினி அவர் சிலாகிச்சு புகழ ராஜவதனாவுக்கு அது சுத்தமா பிடிக்கல. உடனே வில்லவா அப்படின்னு அதிகாரமா ராஜவதனா கூப்பிட, அப்பதான் அங்க ராஜவதனாவும் இருக்கிறது அவருக்கு ஞாபகம் வருது. உடனே அப்படியே பம்மி போய் இளவரசின்னு கூப்பிட்டுக்கிட்டு அவங்க பக்கத்துல போய் நிக்கிறார் வில்லவன். போதும் அவளை புகழ்ந்தது, ரத்தினங்களை கொண்டு வந்தா குபேர சம்பத்து கொடுப்போம், கொண்டு வராட்டின்னு அவங்க கேட்க கொஞ்சம் கூட தயங்காம மோகினியே அதிகாரம் சீறி எழும், அதனோட விளைவு எதுவா இருந்தாலும் இந்த மாயா மோகினி ஏத்துக்குவான்னு சொல்றாங்க. உடனே இளவரசி மோகினிய பார்த்து, ராஜநர்த்தகி நல்லா கேட்டுக்கோ, எடுத்த காரியத்தை உன்னால முடிக்க முடியாம போனா எந்த அழகால எல்லாரையும் சதுரங்க காய்களை ஆட்டி விளையாட முடியும்னு நீ அகம்பாவம் கொண்டிருக்கிறியோ, எந்த அழகு வேற எந்த அப்சரசுகள் கிட்டையும் இல்லைன்னு இருமாந்திருக்கிறியோ, பாடாத ரோஜா தேயாத நிலான்னு எந்த அழக பத்தி ஆகாச கோட்டைகள் கட்டிக்கிட்டு இருக்கியோ அந்த அழகு அனைத்தும் அழிக்கப்படும் அப்படின்னு இளவரசி சொல்றாங்க. ஆனா ஒரு சிறு தயக்கமோ பயமோ இல்லாம சம்மதம்னு உடனே ஒத்துக்கிறாங்க மாயா மோகினி. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர் சண்டையில வில்லவன் நல்லாவே குளிர் காயிறாரு. தன்னை சுத்தி இவ்வளவு பெரிய சூழ்ச்சி வலை பின்னப்படுதுங்கிறது தெரியாம மணிவண்ணன் தன்னோட மாமனார் வீட்டுல அவருக்கு துணையா நகை வியாபாரத்தை கத்துக்கிட்டு இருக்கார். செல்விக்கு சீதனமா முத்துவேலர் அவரோட வீடு வாசல் செல்வங்கள் எல்லாத்தையும் செல்விக்கு கொடுத்துட்டதால கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மணிவண்ணன் செல்வியோட வீட்டுலதான் தங்கியிருக்கார். முத்துவேலருக்கு மருமகன் இன்னமும் மருத்துவ வேலையை விடாதது கொஞ்சம் வருத்தம் தான். மாமனாரோட வார்த்தைக்காக நகை வியாபாரத்தை கத்துக்கிட்டாலும் மணிவண்ணனுக்கு அதுல அதிகமா நாட்டம் இல்ல. ஒரு நாள் முத்துவேலர் வீட்டுல மத்த வணிகர்கள் எல்லாம் சோழ நாட்டுல வந்து தங்கி இருக்கிற ஒரு நாட்டியக்காரிய பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவளோட அழக பத்தியும் அவளோட லக்ஸரியஸ் லைஃப் ஸ்டைல பத்தியும் செல்வியோட அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த வணிகர்கள். அந்த அழகி வேற யாரும் இல்ல, கபாலபுரியோட ராஜநர்த்தகி மாயா மோகினி தான். இத பத்தியெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்க பக்கத்துல நகை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மணிவண்ணன் எதை பத்தியும் கண்டுக்காம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்ப மணிவண்ணன் கிட்ட ஒரு வைடூரியத்தை கொடுத்து இதுல நீரோட்டத்தை பாருங்கன்னு முத்துவேலர் சொல்ல, அவர் அதை எடுத்து பார்க்கும் போது கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற செல்வியை பார்த்ததும் அவரோட பார்வை செல்வி மேல விழ கொடுத்த வேலையை பார்க்காம செல்வியையே பார்த்துக்கிட்டு இருக்கார் மணிவண்ணன். அப்ப முத்துவேலரோட பேச்சால மணிவண்ணனோட கவனம் மீண்டும் அந்த வைடூரியம் மேல திரும்ப அதை சோதிக்க ஆரம்பிக்கிறார். அப்ப அங்க தள்ளி நிக்கிற செல்வி அவரை சாப்பிட வர சொல்லி சைகை காட்டுறாங்க. அவரும் அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே சரின்னு தலையாட்ட, எனக்கு வயசாயிடுச்சு, மாப்பிள்ளையோ வைத்திய தொழிலை விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு தன்னோட கவலைய அவர் மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு மணிவண்ணனை பார்த்து என்ன மாப்பிள்ளைன்னு மணிவண்ணனை முத்துவேலர் கூப்பிட செல்வியும் மணிவண்ணனும் ரெண்டு பேரும் கொஞ்சம் திடுக்கிடுறாங்க. அதுக்கு மேல அங்க நில்லாம செல்வி உள்ள போயிடுறாங்க. இன்னமுமா பார்த்து முடியலன்னு மணிவண்ணன் கிட்ட முத்துவேலர் கேட்க, இல்லங்க பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு அந்த வைடூரியத்தை மாமனார் கிட்ட திருப்பி கொடுக்கிறார் மணிவண்ணன். மாமனாரா இருந்தாலும் ஒரு காலத்துல அவரும் மாப்பிள்ளையா இருந்தவர் தானே. தன்னோட மாப்பிள்ளையோட கவனம் உள்ளேயே இருக்கிறத பார்த்து மணிவண்ணன் கிட்ட கோவிலுக்கு போயிட்டு வந்த செல்வி பிரசாதம் கொண்டு வந்திருக்கும், அதை வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுங்கன்னு அவர் சொன்னதும் அதுக்காகவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த மணிவண்ணன் குடுகுடுன்னு உள்ள ஓடுறார். சந்தோஷமா கட்டில்ல மணிவண்ணன் உட்கார செல்வி அவருக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. அதை நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே செல்வியோட அப்பா மாப்பிள்ளைன்னு கூப்பிட, உங்க அப்பாவுக்கு கால நேரமே இல்ல, மனுஷன் உயிரை வாங்குறார், சாப்பிட கூட விட மாட்டேங்கிறார், அவருக்கு என்ன கல்யாணமே ஆனதில்லையான்னு செல்வி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அதை கேட்டு செல்வி சிரிக்கிறாங்க. திரும்ப மாமனார் கூப்பிட ஹூன்னு சொல்லிட்டு சாப்பாட செல்வி கிட்ட கொடுத்துட்டு வெளியே ஓடுறார் மணிவண்ணன். அவர் சாப்பிட்டதை செல்வி சாப்பிடுறாங்க. வெளியே வந்து மணிவண்ணன் மாமனார் கிட்ட, பிரசாதம் தானுங்க, எல்லா பிரசாதத்தையும் நம்ம செல்விதான் ரொம்ப நாளையா எடுத்து வைக்க அப்படின்னு அவர் ஆரம்பிக்க, முத்துவேலர் அதை போதும் போதும்னு ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு தட்டு நிறைய பொற்காசுகளை கொடுத்து, இந்த பொற்காசுகள் எல்லாம் நற்காசுகள் தானான்னு உரசி பார்க்க சொல்லி மணிவண்ணன் கிட்ட கொடுக்கிறார். அதை வேண்டா வெறுப்பா வாங்கிட்டு போய் உட்கார்ந்து உரைகள்ல மணிவண்ணன் ஒண்ணு ஒன்னா உரச ஆரம்பிக்கிறார். அப்ப அங்க ஒரு வேலையாள் வந்து எஜமான்னு முத்துவேலரை கூப்பிட்டுட்டு, சின்ன ஐயாவை சின்ன அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க, எல்லாம் ஆறி அவண்டு போகும்னு சொல்ல, உடனே மணிவண்ணன் எந்திரிச்சிட்டு அடுத்த செகண்ட் மாமனாரை திரும்பி பார்க்க, சரி சரி மாப்பிள்ள சாப்பிட போங்கன்னு முத்துவேலர் சொன்னதும் அடிச்சு பிடிச்சு ஓடுறார் மணிவண்ணன். அவர் வேகமா போறத பார்த்து வேலையில அக்கறை இருந்தா தானே அப்படின்னு சலிச்சுக்கிறார் முத்துவேலர். நல்லா சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் செல்வி வெத்தலை மடிச்சு மணிவண்ணனுக்கு கொடுக்க அவர் வேண்டான்னு சொல்லிட்டு, வெத்தலை போட்டா மாடு முட்டுன்னு எங்க சிம்மப்பர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்ல செல்வி சிரிச்சுக்கிட்டே முட்டாதுன்னு சொல்லிட்டு, நீங்க என்ன சின்ன பிள்ளையா அப்படின்னு செல்வி கேக்குறாங்க. ஓ, சின்ன பிள்ளைகளை தான் மாடு முட்டும், நான் தான் கல்யாணம் ஆனவன் ஆச்சே அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து வெத்தலைய வாங்கி போட்டுக்கிறார் மணிவண்ணன். வெத்தலை போட்டுட்டு செல்வி கிட்ட வாயை காட்டி, என்னோட வாய் நல்லா செவந்து இருக்கான்னு மணிவண்ணன் கேட்க, ஓ நல்லா செவந்து இருக்குன்னு செல்வி சொல்றாங்க. வாய் நல்லா செவந்தா மனைவி மேல அதிகமா பிரியம் உள்ளவன்னு சிம்மப்பர் அடிக்கடி சொல்வார்னு மணிவண்ணன் சொல்றார். அதுக்கும் செல்வி சிரிக்க கோவத்தோட, என்ன நான் என்ன கேட்டாலும் நீ ஊ ஆன்னு சிரிக்கிற, கேட்கறதுக்கு பதில் சொன்னாதானே பேசுறதுக்கு சுவாரஸ்யமா இருக்குன்னு அவர் புறப்பட, அதுக்கு செல்வியும் பேசுறேன் அப்படின்னு சொல்ல கரெக்டா அந்த சமயம் மாப்பிள்ளைன்னு முத்துவேலர் குரல் கொடுக்கிறார். செல்வி கிட்ட அவங்க அப்பாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மணிவண்ணன் மாமனார பார்க்க போறார். அங்க ஒரு பெண் நின்னுகிட்டு இருக்காங்க. பவ்யமா மணிவண்ணன் அங்க வந்து கூப்பிட்டீங்களா மாமா அப்படின்னு கேட்க, முத்துவேலர் உங்க அப்பா தான் உங்களை பார்க்கணும்னு சொன்னார் அப்படின்னு கை காட்டுறார். அங்க நிக்கிற அவங்க அப்பா கிட்ட என்னப்பான்னு மணிவண்ணன் கேட்க, அங்க நிக்கிற லேடிய கை காட்டி இவளோட எஜமானிக்கு திடீர்னு பித்த ஜுரம் வந்து புலம்புறாளாம், அவசரமா வைத்தியரை கையோட கூட்டிட்டு போகணுமா, ராத்திரி நேரம், நான் போக முடியாது பாருன்னு மணிவண்ணனோட அப்பா சொல்லிட்டு மருத்துவ பெட்டிய அவர்கிட்ட கொடுக்க, நான் போறேன்பான்னு சொல்லி மருத்துவ பெட்டிய வாங்கிக்கிறார் மணிவண்ணன். அந்த பெண் கிட்ட கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போறார் மணிவண்ணன். முத்துவேலருக்கு இது சுத்தமா பிடிக்கல. மணிவண்ணன் அப்பா கிட்ட, ஏயா எங்கிருந்தோ வந்த நாடோடி பெண்ணுக்கு பித்த ஜுரம், அவளுக்கு சித்த வைத்தியம் செய்ய ஏன் மருமகன் தான் போகணுமா, அதுவும் இந்த அடாத வேலையிலையான்னு ரொம்ப குறைப்பட்டுக்கிறார் முத்துவேலர். உள்ள காத்துக்கிட்டு இருக்கிற செல்வி கிட்ட ரொம்ப சந்தோஷமா, செல்வி நான் முதன் முதலா பெரிய இடத்துக்கு வைத்தியத்துக்காக போறேன், தடை சொல்லாம என்னை வழி அனுப்புன்னு அவர் கொஞ்சி கேட்க சிரிச்சுக்கிட்டே, சரியத்தான், பத்திரமா போயிட்டு சீக்கிரமா திரும்பி வாங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி வழி அனுப்புறாங்க செல்வி. உடனே அவரும் ரொம்ப சந்தோஷமா, நான் முதன் முதலா சம்பாதிக்கிற காசை வச்சு உனக்கு ஏதாவது பொருள் வாங்கி தர்றேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு அவர் கேட்க, உங்களோட அன்பு இருந்தாலே போதும் அத்தான்னு அவங்க சொல்ல, அன்புதான் நிறைய இருக்குதே, வேற ஏதாவது பொருளை கேளு அப்படின்னு அவர் கேட்க, நீங்க இஷ்டப்பட்டா எனக்கு ஒரு கிளி வாங்கி கொடுங்கன்னு கேக்குறாங்க செல்வி. கிளியான மணிவண்ணன் கேட்க, ஆமா நீங்க என்னோட பேசுற ரெண்டொரு வார்த்தைய அந்த கிளிக்கு நான் சொல்லி கொடுப்பேன், நீங்க இல்லாத போது அந்த கிளி உங்களை மாதிரியே என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் இல்லையான்னு செல்வி காரணம் சொல்ல, அவரும் ஆமா ஆமா கிளி என்ன போலவே பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சம்மதிக்கிறார். வைத்தியம் பார்க்க போறதுக்கு ரெடியாகி கிளம்புறார் மணிவண்ணன். மணிவண்ணன் வைத்தியம் பார்க்கிற இடத்துக்குள்ள அவர் நுழைஞ்ச உடனே படபடன்னு சவுண்டு கேட்க ஒரு கணம் மணிவண்ணன் பதறிடுறார். பெரிய பெரிய அடியாட்கள் சைட்ல நிக்க, சில பெண்கள் மத்தளம் கொட்ட, சில பெண்கள் அவரை சூழ்ந்து சிரிச்சிட்டு போக, திடீர்னு நிறைய பெண்கள் அவரை சூழ்ந்து அவங்க எஜமானிய பத்தி பாட்டு பாடி ஆடுறாங்க. ஆடி முடிச்சதும் மணிவண்ணன் உள்ள போக திரைசீல விலகி அங்க அழகு பதுமையா நிக்கிறாங்க ஒரு பெண். அது வேற யாரும் இல்ல, கபாலபுரியில இருந்து மணிவண்ணனை மயக்க அனுப்பி வைக்கப்பட்ட மாயா மோகினி தான். மாயா மோகினியோட காதல் வலையில மணிவண்ணன் சிக்கிக்குவாரா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க, கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.